அரவிந்த் பார்க்கறக்கு வெளியே போகலான்னு நினைக்கல, கரெக்டாக கிராண்ட்மா உட்காந்துருக்காங்களே, என்ன சொல்லிட்டு வெளியே போகிறது? சரி, நம்ம பாட்டுக்கு முன்னாடி போவோம், பதில் கேட்டாங்கன்னா சொல்லிக்கலாம்.
நெட்டவள்ளி, எங்க போயிட்டு இருக்கிற?
கிராண்ட்மா, கிராண்ட்மா, எத்தனை நேரம் கிராண்ட்மா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது? சும்மா வெளியே போய் பார்த்துட்டு வரலான்னு தான் போகிறேன்.
வெளியே போய் யாரை பார்க்க போற?
கிராண்ட்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை கிராண்ட்மா, சும்மா இந்த மரம் செடி கொடிகள் எல்லாம் பார்த்துட்டு காற்று வாங்கிட்டு வரலான்னு சொல்லி தான் வெளியே போயிட்டுருக்கேன்.
இது பாரு நெட்டவள்ளி, நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறது முக்கியம் இல்லை, உங்க அம்மா அப்பாவும் சம்மதிக்கணும். உங்க அம்மா சுத்தமாவே ஆகாதுங்கிறா. உங்க அப்பா கிட்ட இன்னும் விஷயத்தையே என்னன்னு சொல்லலை, சரியா? அது மட்டும் அந்த பையன்கிட்ட பேசுறது பழகெல்லாம் அளவோட வச்சுக்கோ.
கிராண்ட்மா, என்ன கிராண்ட்மா இப்படி சொல்கிறீங்க? உங்கள் மேலே தான் பெரிய நம்பிக்கையாக நான் வச்சுருக்கேன். எப்படியாவது எனக்கும் அரவிந்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்கன்னு சொல்லிட்டு நீங்களே இப்படி பட்டும் படாமல் பேசுகிறீங்களே.
நெட்டவள்ளி, உங்க அப்பா வந்த பிறகுதான் எந்த முடிவும் என்னால் ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். அது மட்டும் நீ பழகிறதெல்லாம் கொஞ்சம் அளவோட நிறுத்திக்கமா.
கிராண்ட்மா, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, என்னால் அரவிந்தை மறக்கவே முடியாது கிராண்ட்மா.
உடனே கண்ணில் தண்ணி வந்துருமே உனக்கு. ஆ? எப்படியாவது வீட்டில் பேசி சம்மதத்தை வாங்க பார்க்கலாம். பையனை பார்த்தாலும் நல்லதாக தான் தெரியுது, நானும் விசாரிச்சு பார்த்தேன். ஒன்றும் பயப்படாம இரு, ஆனால் அளவாக பேசிக்கமா.
சரி கிராண்ட்மா, சரி, நான் இப்போ வெளியே போயிட்டு வரேன்.
சரி, போயிட்டு வா நெட்டவள்ளி.
அத்தை, நெட்டவள்ளி எதுக்கு இப்போ வெளியே அனுப்பிச்சிங்க? ஆ, எனக்கும் அந்த பையனை பிடிக்கல, அவருக்கும் பிடிக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. இவளை வந்துட்டு இப்படியே லூஸ்லேயே விட்டுட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன்.
உனக்கும் உங்க வீட்டுக்காரருக்கும் பிடிக்குதோ பிடிக்கலையோ, அவ மனசுக்கு பிடிச்சிருக்குமா? இத்தனை நாள் கழிச்சு அவ கல்யாணத்துக்குன்னு ஒரு பையனை செலக்ட் பண்ணியிருக்கானா அவ மோசமானவனாவா இருப்பான்? அதெல்லாம் நல்லவனாத்தாமா இருப்பான்.
எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா நான் பார்த்து வச்சுருந்தேன், அதெல்லாம் வேணாம் வேணாம் தட்டிட்டு இப்போ இப்படி போய் இவ போய் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறாளே.
அட ஷீலா, நீ பேசாத, இப்படியெல்லாம் பேசாதம்மா. அவ மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய்யறா. அவ மனசுக்கு அவனைத்தான் பிடிச்சிருக்குது. நீ என்னதான் தடுத்துட்டுதான் அவ மனசு மாற போறது இல்லம்மா.
அத்தை, நீங்கள் தான் அத்தை எல்லாத்துக்கும் காரணம். நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்க, அவளை எப்படி வழி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும்.
அம்மா, அவ மனசுக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணி வச்சுட்டேன் என்னம்மா? ஆ? அவளுக்கும் வயசு ஏறிட்டே இருக்குதுல்ல, நீ வந்துட்டு இப்படி பண்ணாதம்மா.
நீங்கள் பேசாமல் இருங்க, அவர் வரட்டும், நான் பேசிக்கிறேன். அதுக்கப்புறம் இவளுக்கு ஒரு வழி பண்ணுற பாருங்க.
அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் ஷீலா. என்னை கோவப்படுத்தி பார்க்காத, பேசாம போறியா கொஞ்சம் உள்ள.
நான் எத்தனை சொன்னாலும் யார் இந்த வீட்டில் கேட்குறாங்க? ச்சே.
பள்ளி கல்யாணத்தை எப்படிதான் யாரு மனசு கோணாமல் நடத்த போறேன்னே தெரியலையே. கடவுளே, நீ தான் எனக்கு துணை இருக்கணும்.
என்ன இது, நெட்டவள்ளி வரேன்னு சொன்னா இன்னும் வரல. சரி, அவ வரக்குள்ள அவளுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுவோம். ஓகே, இது கரெக்டா இருக்கும்.
அரவிந்த் வந்து ரொம்ப நேரம் ஆச்சுங்களா?
ஆமா நெட்டவள்ளி, ஏன் இவ்வளோ லேட்டு?
நம்ம லவ் மேட்ரை வேற வீட்டில் சொல்லிட்டாங்க. எங்கள் பாட்டி ஒன்று தான் சப்போர்ட் பண்ணுச்சு, மீதி எங்கள் அம்மா சரியான கோபத்தில் இருக்காங்க. எங்கள் அப்பா வேற என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. என் தம்பி அவினாஷ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு ஒரே பயமாக போயிடுச்சு.
ஒன்றும் பயப்படாத நெட்டவள்ளி, எல்லாம் நல்லபடியே நடக்கும். சரி, ஏன் இவ்வளோ சோகமா இருக்க?
ஒருவேளை எங்கள் அப்பா நோ சொல்லிட்டாருன்னா என்னால் உங்களை விட்டு கொஞ்ச நேரம் கூட பிரிஞ்சிருக்க முடியாது அரவிந்த்.
நெட்டவள்ளி, நான் மட்டும் உன்னை பிரிஞ்சு இருந்துருவா நெட்டவள்ளி? ஒன்றும் கவலைப்படாத, நான் இப்பவே வந்து உங்க வீட்டில் உன்னை பொண்ணு கேட்குறேன்.
வேணாம் அரவிந்த், எங்கள் அப்பா வரட்டும், எங்கள் பாட்டி பேசின பின்னாடி நானே சொல்கிறேன். அதுக்கப்புறம் அம்மாவோட வந்து நீங்கள் என்ன பொண்ணு கேளுங்க.
சரி சரி, அதை பற்றி அப்புறம் பேசுவோம். உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு நினச்சா நீ இவ்வளோ நல்லா இருந்தீன்னா நான் எப்படி சொல்லுவேன்?
சரி சொல்லுங்க அரவிந்த்.
இப்பதான் என் நெட்டவள்ளி மாதிரி அழகா இருக்க.
சொல்லுங்க அரவிந்த்.
நெட்டவள்ளி, உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணதுலேருந்து எதுவுமே உனக்கு வாங்கி தரல. இந்தா நெட்டவள்ளி.
வாவ், சூப்பராக இருக்குது அரவிந்த்.
Thank you நெட்டவள்ளி.
அரவிந்த், நீங்களே போட்டு விடுங்களே, நீங்களே போட்டு விடுங்களே.
இந்த ரிங்கு உன் கைக்கு வந்த பிறகுதான் நெட்டவள்ளி ரிங்கே அழகா இருக்கு.
போங்க அரவிந்த்.
நெட்டவள்ளி வா, அங்க போய் சன் செட் ஆகிறத பார்க்கலாம்.
ஓகே அரவிந்த்.
என்ன இது, அவினாஷ் இங்கே தானே வரேன்னா இன்னும் காணுமே.
பாலு, என்ன பாலு வந்து ரொம்ப லேட் ஆச்சா?
ஆமாம் அவினாஷ், ஏன் இவ்வளோ லேட்டு?
அதை ஏன் கேட்குறேன், நேற்று மழையில் நினச்சிட்டேன்னா ஒரே கோல்டு.
ஆமாம், எதுக்கு மழையில் நனைஞ்ச?
சரி, அதான் அப்புறம் சொல்கிறேன். முக்கியமான விஷயம், எங்கள் அக்கா வேற அவளோட லவ் மேட்ரை வீட்டில் சொல்லிட்டாப்படி. எங்கள் பாட்டியை தவிர எங்கள் அம்மா சரியான கடுப்பில் இருக்கிறாங்க. இப்போ அவளோட பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணலாம்?
அட, எங்கள் அண்ணன் இந்த விஷயத்த வீட்டில் சொல்லலையே, எங்கள் அம்மா என்ன ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியலையே. இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம தான் முழிச்சிட்ருக்கோம்.
எப்படி இருந்தாலும் அவங்க ரெண்டு பேர்த்த ஒன்று சேர்த்தியே ஆகணும்.
ஆமாம் அவினாஷ், அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
வெண்ணிலாவும் பிரியாவும் வரேன் நாங்கள், இன்னும் வரல.
எனது பிரியா வரேனாளா?
என்னடா உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணலையா?
2 நாளாக செமிஸ்டருக்கு விடாமல் படிச்சுட்டு இருந்தேனா, அதுதான்டா. அவளை பார்த்தே 2 நாள் ஆச்சுன்னா பாரே.
அப்படியா? என்ன ஐயா ஆழ்ந்த படிப்பில் போயிட்டீங்க?
உனக்கு என்னடா, அப்பா பிஸ்னஸை நிர்வகிக்கணும், அதோட உன் பொறுப்பு முடிஞ்சது. எனக்கு அப்படியா, இனிமேல் தான் படித்து வேலை வாங்கினாதான் பிரியாவை கல்யாணம் பண்ண முடியும். வேலை கிடைக்காம போய் பொண்ணு கேட்டோன்னு வையே, அட அவங்க வீட்டில் விடு, எங்கள் வீட்டில் என் அம்மா இந்த மாதிரி விரும்புகிறம்மான்னு சொன்னாவே போதும், எங்கள் அம்மா விளக்க மாத்த கட்டை எடுத்துட்டு துரத்த ஆரம்பிச்சிருவாங்கடே.
என்ன பிஸ்னஸ் மட்டும் என்ன சாதாரணமாக நினச்சிக்காடா? ஒரு சின்ன மிஸ்டேக் ஏற்பட்டால் டோட்டலும் அப்செட் ஆயிரும். நம்ம அதில் கண்ணுங்க அர்த்தமாக இருந்து ரன் பண்ணாதான்டா நம்மளால் ஜெயிக்க முடியும். நீயாவது ஒர்க்குக்கு போனேன்னா உனக்கு சேலரியோடு முடிச்சிடும். ஆனால் நான் வர எம்ப்ளாயிகளுக்கும் சேலரி கொடுத்து என் பிஸ்னஸையும் லாபத்தில் கொண்டு வரணும்டா.
புரிஞ்சுக்கிட்டேன் அவினாஷ். சரி சரி, கோவப்படாத. பிரியா வா, பிரியா வா, வெண்ணிலா.
வெண்ணிலா வா, வெண்ணிலா.
அவினாஷ், ரொம்ப thanks Avinash, வெண்ணிலாவை கோவில்ல இருந்து கூட்டிட்டு வந்ததுக்கு.
எதுக்கு பிரியா thanks? இது என்னோட கடமை அல்லவா?
எதுக்கு இப்போ thanks சொல்லிட்டு இருக்கீங்க மாறி மாறி?
அட ஒண்ணே இல்ல பாலு, நேத்து மழையில மாட்டிக்கிட்டு அப்படி கோயிலுக்கு போயிட்டு வெண்ணிலா, அதனால தான் அவினாஷை போய் கூட்டிட்டு வரக்கு கால் பண்ணியிருந்தேன்.
என்னது, நம்ம இல்லாமல் 2 பேரும் தனியாக மீட் பண்ணிட்டாங்களா? என்ன அவினாஷ்?
டேய் பாலு, சுச்சுவேஷன் அந்த மாதிரிடா. மழை வேற ஹெவியாக பேஞ்சிட்டு இருந்துச்சா, அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்கள்கிட்ட எப்படி நான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன்? அதனால தான் நானே போய் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
என்ன நடந்து போய் கூட்டிகிட்டு வந்தியா?
இல்லை, வண்டியில தான் போய் கூட்டிகிட்டு வந்தேன்னு வையே.
அதனால தான் 2 பேரும் மாறி மாறி தும்மிட்டு இருக்கீங்களாடா. 2 நாள் படிப்பில் பிஸியாக இருந்துட்டேன் பிரியா. 2 பேர் பாரு, நம்மக்கிட்ட சொல்லாமையே கிளம்பி டிரைவிங் போயிட்டு வந்திருக்காங்க.
பாலு, தப்பா பேசாத பாலு, எனக்கு அந்த மாதிரி சூழ்நிலை அமைஞ்சு போச்சு. அப்புறம் நானும் என்ன பண்ணுவேன், நான் உட்காந்து வரவேணாம் தான் யோசித்தேன். ஆனால் வேற வழி இல்லையே.
அட நீ வேற வெண்ணிலா, அவினாஷ் என்ன சொல்கிறான்னு பார்க்கறதுக்கு தான் அப்படி பேசிகிட்டு இருந்த. நீயும் தப்பாக நினச்சிக்காத.
பாலு.
சரி பாலு, அவினாஷ், எங்களுக்கு செமஸ்டருக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், நாங்க வரோம்.
இந்த பிரியா இருக்கா பாரு, வெண்ணிலாட்ட ஒரு 5 நிமிஷம் பேச விட மாட்டா, உடனே கூட்டிட்டு கிளம்புறா பாரு. பிரியா, 2 நிமிஷம் வெண்ணிலாட்ட கொஞ்சம் தனியாக பேசிட்டு வரட்டுமா?
அவினாஷ், இதெல்லாம் எங்கிட்ட கேள்வி, நீங்க கூட்டிட்டு போய் பேசிட்டு வாங்க போங்க.
வெண்ணிலா, வீட்டில் ஏதாவது சொன்னாங்களா நேற்று இறக்கி விட்டுட்டு போனதுக்கு?
நான் நீங்கள் வந்து இறக்கி விட்டதா சொல்லவே இல்லை அவினாஷ். பிரியா அவங்க ரிலேஷனும் பிரியாவும் வந்தாங்கன்னு தான் வீட்டில் சொல்லியிருக்கேன்.
சரி சரி.
சரி அவினாஷ், நான் அப்போ கிளம்பட்டுமா?
உங்ககிட்ட 2 வார்த்தை பேசுறதுக்குள்ளேயே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுறது. எப்போ பார்த்தாலும் பிரியா உங்க கூட ஓட்டிகிட்டே இருக்கிற அப்படி.
பிரியா தான் அவினாஷ் எனக்கு ஆரம்பத்திலிருந்தே என்னோட கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சுட்டு நடக்கிற ஒரே பொண்ணு.
அவளை அது பிரியாவை தப்பாக சொல்லலை வெண்ணிலா, நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பே அமைய மாட்டேங்குதுன்னு தான் சொன்னேன்.
சரி அவினாஷ். அவினாஷ், இப்படியே பார்த்துட்டு இருந்தா எப்படி? நான் கிளம்பட்டுமா?
சரி, போய் நல்லா படி.
லேட் ஆகுது பாரு. இதோ வந்துட்டேன் பிரியா. சரி, நான் வரேன் அவினாஷ்.
ம்.
சரி பாலு, நான் போ, நானும் கிளம்புறேன்.
ஓகே பிரியா. என்ன அவினாஷ், வெண்ணிலாவை அப்படியே பார்த்துட்டே நிற்கிறேன்?
அதெல்லாம் உனக்கு புரியாதுடா. சரி, அப்பா எனக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் வேற கொஞ்சம் பண்ண சொல்லி கொடுத்துருக்காரு, நானும் கிளம்புறேன்.
எனக்கும் படிக்கிற வேலை நிறையா இருக்குண்டா. சரி வா, ரெண்டு பேரும் கிளம்புவோம்.
அம்மா தாயே மாரியாத்தா, என் பேத்தி நெட்டவள்ளி கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணுமாப்பா. அதுக்கு சக்தியும் தைரியத்தையும் கொடு சாமி. இந்த ஊர்லேயே நல்லபடியாக அவள் கல்யாணத்தை நடத்தி அவள் மனசு கோணாமல் கூட்டிகிட்டு போகணும் தாயே, நீ தான் அருள் புரியணும். சரி, சாமி கும்பிட்டாச்சு, போய் அங்கே உட்காரலாம். அம்மா தாயே மாரியாத்தா, என் பேத்தி வெண்ணிலாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடு கடவுளே. உன்னைத்தான் நான் மலை போல நம்பி இருக்கிறேன், என் நம்பிக்கையை காப்பாத்துமா. வேண்டியாச்சு. சரி, கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துட்டு போவோம், அப்பதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அடடே, கமலா வந்திருக்கா போல இருக்குதே, ஏதோ கவலையா உட்காந்துருக்கா போல இருக்குது, என்னன்னு போய் கேட்போம். கமலா, கமலா. அடடே வா வெள்ளையம்மா, என்ன இவ்வளோ தூரம்? நான் கோவிலுக்கு சாமி பார்க்க வந்தேன். நானும் சாமி கும்பிடத்தான் வந்தேன், கும்பிட்டுட்டு இங்கே உட்காந்துருக்கிறேன்.
என்ன கமலா, என்னமோ ஒரு மாதிரியா சோகமா இருக்கிற மாதிரியே இருக்குது. அட ஒன்றும் இல்லை வெள்ளையம்மா, என் பேத்தி நெட்டவள்ளி யாரையோ இந்த ஊரில் விரும்புகிறேன்னு சொல்லியிருக்கா. அப்படி பாலுவோட அண்ணன் சொன்ன அப்படி. ஆனால் அவளுக்கு வந்துட்டு அவள் பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா அவங்க அம்மாவும் ஒத்துக்கல. அதுக்கப்புறம் பார்த்தா என் பையன் கட்டி ஒன்றும் பேசலை. ஊருக்கு வந்த பிறகு தான் அவங்ககிட்டயும் பேசணும். இப்போ எப்படி முடிச்சு வைக்கிறதுன்னு ஒன்றும் தெரியல. பாலுவோட அண்ணனா? அட நல்ல பையனாச்சே அந்த பையன். நெட்டவள்ளியோட அம்மாவுக்கு பணக்கார இடத்துல பையன் வேணும், நல்லா பெருமையாக பேசுகிற மாதிரி பையன் வேணும்னு நினைக்கிறா அப்படி. ஆனால் நெட்டவள்ளிக்கு அவளை புரிஞ்சுட்டு நடக்கிற மாதிரி புருஷன் வேணும்னு நினைக்கிறா அப்படி. நெட்டவள்ளி யோசிக்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. அவங்க அம்மா ஒத்து வர மாட்டேறாளே. அட கட்டிக்கிட்டு வாழ போகிறவ அவ சௌரியத்துக்கு விடுப்பா. நீயே நாளைக்கு பணக்கார இடத்துல கொடுத்துட்டு அந்த புள்ள எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி வந்துட்டா நீ என்ன பண்ணுவ? அதை சொன்னோம்னா தான் அவங்க அம்மா ஏற்றுக்க மாட்டேறாளே. சரி சரி கமலா, ஒன்றும் பயந்துக்காத. நெட்டவள்ளிக்கு கல்யாணம் நல்லபடியாக முடிவாகணும்னு சொல்லிட்டு அம்மனுக்கு பூவோடு எடுக்க சொல்லு. ஆச்சா, அந்த ஆத்தா உன் மனசு கோணாம உன் மனசு எப்படி நினைக்குதோ அதே மாதிரி நடத்தி கொடுப்பா. அப்படி நல்ல யோசனை சொன்ன வெள்ளையம்மா, ரொம்ப நன்றி. சரி, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ம், எல்லாரும் நல்லா இருக்காங்க. உன் பேத்தி எப்படி இருக்கிறான்? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவள் படிச்சிட்டு இருக்கிறான். இன்னும் ஒரு 4 வருஷம் படிப்பு இருக்குது. அதை முடிச்சிட்டானா அப்புறம் அவளுக்கு ஒரு நல்ல வரனா பார்த்து அமைச்சு வைக்கணும். எல்லாம் என் காலம் இருக்கிறக்குள்ளே செஞ்சிடணும்னு எதிர்பார்க்குறேன். அந்த ஆத்தா தான் எனக்கு சக்தியை கொடுக்கணும். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சரி வா வெள்ளையம்மா, அப்படியே பேசிட்டே நடப்போம். ஆமாம் கமலா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பேத்தி வர டைம் வேறு ஆயிடுச்சு. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம்.